ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் இருநூறு லட்சியம் இருநூறுக்கு மேல வர்றது நம்ம லட்சியம் என்ன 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 இப்படி இப்படி அழகான ஒரு ஒரு அதாவது இந்த நிகழ்ச்சி நம்ம அதை பற்றி பேசிக்கிறேன் நான் இந்த நிகழ்ச்சி எதுன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய அன்பு சகோதரர் அருமையாக டெப்டிசியம்

நாற்பத்தொன்பது வயசை அடியெடுத்து வைக்கும் அண்ணன் பிறந்தநாளுடைய இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு ரொம்ப பொறுமையா இருக்கு என்னுடைய அன்பு அண்ணன் அவர் எப்பயுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி இருப்பார் அப்படியே நான் பார்த்துருக்கேன் சார் அவர் திரைப்படத்தில் நடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த அந்த வேலையை கரெக்டாக அவரு வாங்கி அதை பொறுமையா ரொம்ப கட்டுப்படுவார் அங்கே அதே மாதிரி இன்னைக்கு தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அழகா அதை அழகா வாங்கி உள்வாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனாவிய அவரு அவரு கலைஞருடைய பேரன் அல்லவா மனிதன் மனித இல்லையாரு நான் பார்த்த சினிமாவில் பார்த்த உதவி இருக்கும் இன்னைக்கு அரசியல் இறங்கி அரசியல் தான் அரசியல் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வந்தவன்ன அவருடைய உருவம் அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு சினிமா பாணி அவர் முகத்துல பார்க்கவே முடியாது அது மாமன்னனோட முன்புச்சு இனிமேல் அவர் முகத்துல சினிமா மூழ்கிய பார்க்க முடியாது அவருடைய பணி என்னன்னா உழைப்பு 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 எப்படி அண்ணன் தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு இப்படி கலைஞர் பேரு அவர் பேரு வந்து ஸ்டாலின் கிடையாது உழைப்பு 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 அந்த உழைப்புக்கு பிறந்த புல்ல எப்படி இருக்கும் பின்னி எடுக்கும் அதனால மக்கள் பணி அழகா சிறப்பா செஞ்சுக்கிட்டு அளவுக்கு அவர் வந்து இன்னைக்கு அழகா போயிருக்காரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தகுந்த சொல்றேன் எத்தனையோ நன்மைகள் செஞ்சுருக்காங்க ஐயா கலைஞர் ஐயா எவ்வளோ பண்ணியிருக்காரு என்னவோ பண்ணிருக்காரு ஒரு விஷயத்த மட்டும் இங்க எல்லாம் பெண்களுக்குன்னு சொல்லிக்கிறேன் மகளிருக்குன்னு சொல்லிக்கிறேன் இந்த உலகத்தில் இருக்கிற பெண்களுக்கு பூரா சொல்லிக்கிறேன் ஒரு விஷயம் பாருங்க கலைஞர் ஐயா செஞ்ச வாழ்க்கை பாருங்க அதுக்கு நான் அடிமை நான் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தாய்மார்களும் அவருக்கு நீங்கள் உண்மையிலே கட்டுப்படணும் என்ன வேலை பார்த்துக்க பாருங்க ஒன்று இப்ப என் நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம தமிழகம் முமச்சரு ஆனால் அவர் பண்ண வேலை ஒரு வேலையை பாருங்க கலைஞர் ஐயா செய்ய முந்தியெல்லாம் ஆம்பளை தான் சொத்து பொம்பளை பிள்ளைய பத்து பதினஞ்சு வயசுல கட்டி பத்து வருஷம் கட்டி கொடுப்பான் பன்னெண்டு கட்டி கொடுப்பான் இருபது வருஷம் கட்டி கொடுத்துருவான் ஓடி இன்னொரு விடுக்க போற ரெடி சொத்து சொல்லி அண்ணன் தம்பி அப்பெல்லாம் சேர்ந்து வெட்டுவாங்க அதை உடச்சார் வரேன் கலைஞரை உடைச்சார் சட்டமாக்கி அந்த பெண் மக்களுக்கு பிள்ளைக்கு சொத்து இருக்குடா பிள்ளைக்கு பங்கு இருக்குடான்னு சொன்னவர் எங்க ஐயா கலைஞர் ஐயா எனக்கு ஒரு பையன் மூணு பொண்ணு எங்க வீட்ல இந்த பிரச்சனை வரல அப்படியே மீறினா கூட அது அழகா சட்ட ரீதியாக கொண்டு வர அளவுக்கு ஐயா கலைஞர் ஐயா பண்ணி வச்சிருக்காருனா பெண் பிள்ளைகள் அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் அது கண்டிப்பாக நீங்கள் போட்டுருவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக முகமது ஷா வரப்போகிறது ஐயா மாண்பு ஸ்டாலின் ஐயா ஐயா துணை முதலமைச்சர் ஐயா இதே தான் இதே தான் அதை ரொம்ப மாறாது அவன் போடுற சண்டை பூரா நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கணும் பூரா உடையுது எல்லா பக்கமும் உடையுதுன்னு நொறுங்குது எல்லாம் வைக்கிது இங்க இங்கே உடைக்க முடியாம உடைக்க முடியாம அழையிறாங்க அது நம்ம அதை வச்சுக்கிட்டு உடைக்க முடியாது இது பெரிய கோட்டை அது ஆகியனால எல்லாரையும் உங்களை பார்த்துக்கு எல்லாரும்னாலும் லேட்டாக வந்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க வழியில ஊரா மேலாம் ஏறி வர்றாங்க ஆட்டோவில் கார்ல அவங்க டிராஃபிக் ஆனிச்சு

எல்லாரும் இருபத்தி நாலு போர் அந்த தேர்தல் வெற்றி பெற்று முதல் முதல் பரிசாரும் வாங்கணும் என்ன சாதனம் இல்ல ஒரு வரி மட்டும் சொல்லினேன் அவருக்காக பாடுகிற ஒரு ஒரு முதலமைச்சர் ஐயா வந்து அவரை பார்த்து பாடுறாரு ரெண்டு பேரும் உங்களை பார்த்து பாடுறாங்க

வாழை நியமித்து அது நீதி வரவில்லை எனில் வாழை தொடுத்து ஒன்று நேர்மின் பண்ணது இதுதான் நான் மாமன்னிலையும் பாடியிருக்கேன் மாமன்னிலையும் அவருக்கு அவருக்காக மாமன்ன பாடின பாட்டு அந்த பாட்டு அந்த பாட்டு பாட்டிருப்பேன் ஒரு பாட்டுமே பாட்டு என்ன சுற்றி பகை வந்து நுகனும் திருநாளை வெற்றி தோல் கொண்டு முடிப்பாய் அது ஐயா பாடினேன் உதயசாருக்கு வெட்டி தோல் கொண்டு முடிப்பாய் ஆனால் இங்க இருங்க யார் என்ன பண்ணாங்க உடனே பதில் சொல்ற சாப்பிட்டாவே ஆப்போ வைப்பாரு அவர் உலகம் சேர்த்த நான் பழகின பா நான் பகிர்ந்து பார்த்தேன் நான் ரொம்ப நெருங்கி நான் சும்மா கேட்கிறக்கெல்லாம் பார்த்துட கிடையாது கேப்பு விட்டு ஒரு பத்து கேள்வி கேட்டால் பதினோராவது பதில் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரி அடிப்பார் நம்ம ஐயா கலைஞர் ஐயா மாதிரி அதனால அவற்றையெல்லாம் ஒன்றும் நடக்காது சுற்றி நிற்கிற பூரம் அது பூரா பயங்கரமான அரசியலை கரகண்டு அப்படியே சட்டியில் குடிச்சான் ஃபீல்டு ஒர்க்கர் எல்லாருமே எல்லாமே உள்ள இறங்கி உங்களோட மக்கள் கூட வேலை வாங்குறவங்க மக்களோட மக்களா வேலை வாங்குறதுக்கு தான் ஆள் இல்லாமல் அலையுது இறங்கி உள்ள தைரியமா போவாங்க பயப்பட மாட்டாங்க பயப்பட மாட்டாங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க பயங்கிறதே இந்த நம்ம கழக திமுகவுக்கு கிடையாது

பகை வந்து நாளை மொழி தோல் கொண்டு மொழி ஆட்சி ராயல் குலோப் ஜாமுன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்